வேதம் கேட்போம் ஓசியா பனிரெண்டாம் அதிகாரம் எப்ராஹிம் காற்றை மேய்ந்து கொண்டற்காற்றை பின்தொடருகிறான் அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி உடன்படிக்கை பண்ணுகிறான் எகிப்துக்கு என்னை கொண்டு போகப்படுகிறது யூதாவோடும் கத்தருக்கு வழக்கு இருக்கிறது அவர் யாக்கோபை அவன் வழிகளுக்கு தக்கதாக விசாரிக்க போகிறார் அவன் கிரியைகளுக்கு தக்கதாக அவனுக்கு நீதியை சரி கட்டுவார் அவன் தாயின் கர்ப்பத்திலே தன் சகோதரனுடைய குதிகாலை பிடித்தான் தன் பலத்தினால் தேவனோடு போராடினான் அவன் தூதனானவரோட போராடி மேற்கொண்டான் அழுது அவரை நோக்கி கெஞ்சினான் பெத்தேலிலே அவர் அவனை கண்டு சந்தித்து அவ்விடத்திலும் நம்மோடே பேசினார் கர்த்தராகிய அவர் சேனைகளின் தேவன் எகோவா என்பது அவருடைய நாம சங்கீர்த்தனம் இப்போதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்பு தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு அவன் வியாபாரி கள்ளத்தராசு அவன் கையில் இருக்கிறது அநியாயம் செய்ய விரும்புகிறான் எப்ராஹிம் நான் ஐஸ்வர்யவானானேன் நான் பொருளை சம்பாதித்தேன் நான் பிரயாசப்பட்டு தேடின எல்லாவற்றிலும் பாவமாகிய அக்கிரமம் என்னிடத்தில் கண்டுபிடிக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதற்கொண்டு உன் தேவனாகிய கர்த்தரா இருக்கிற நான் பண்டிகை நாட்களில் செய்யப்படுகிறது போல் திரும்பவும் உன்னை கூடாரங்களில் தாபரிக்க பண்ணுவேன் அப்படியே தீர்க்க தரிசிகளோடே சொன்னேன் நான் அநேகம் தரிசனங்களை அருளினேன் தீர்க்க தரிசிகளைக் கொண்டு உவமைகளால் பேசினேன் கீழேயாக் அக்கிரம ஸ்தலமோ ஆம் அவர்கள் கில்காலிலே காளைகளை பலியிடுகிறார்கள் அவர்களுடைய பீடங்கள் வயல் வரப்புகளில் இருக்கிற கற்குவியல்களைப் போல் இருக்கிறது யாக்கோபு சீரியா தேசத்துக்கு ஓடி போய் இஷ்டவேல் ஒரு பெண்ணுக்காக ஊழியம் செய்து ஒரு பெண்ணுக்காக ஆடுமைத்தான் கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசியை கொண்டு இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார் தீர்க்க தரிசியினால் காக்கப்பட்ட இப்ராஹிமோ அவரை மிகவும் கோபப்படுத்தினான் ஆகையால் அவனுடைய ஆண்டவர் அவனுடைய இரத்த பழிகளை அவன் மேல் சுமத்தி அவன் செய்த நிந்தையை அவன் மேல் திருப்புவார்